தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்ததாக சிறப்புரை நிகழ்த்த இருக்கிற மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஐ அபூபக்கர் உஸ்மானி ஹசரத் அவர்களுக்கு நமது மாவட்டத்துடைய காசி அக்பர் ஹசரத் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போதை கௌரவம் செய்வார்கள். ஹசரத் பேர் நாரே தக்பீர். அடுத்ததாக சிறப்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற ஷாரியாஸ் மசாஹிரி ஹசரத் அவர்களுக்கு நமது சபையினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் ஹசரத் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கௌரவம் செய்வார்கள். எத்தனை பேர்? நாரே தக்பீர். அடுத்ததாக சங்கராபுரம் வட்டார ஜமாத் சபை தலைவர் முகமது காசிம் ஹசரத் அவர்களுக்கு லுக்மான் அலி இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போதி கௌரவம் செய்வார்கள். என் காசிம் ஹசரத் ஆளை காணோம். என் காசிம் ஹசரத் ஆளை காணோம். எங்கே அதுக்காரு கொஞ்சம் சீக்கிரம். நாரே தக்பீர். அடுத்ததாக முகமது சோபான் மதாஹிரி ஹசரத் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நமது மாவட்டத்தினுடைய பொருளாளர் மன்சூர் ஹசரத் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை பற்றி கௌரவம் செய்வார். அடுத்ததாக கல்லை வட்டார ஜமாத் சபையினுடைய பொருளாளர் அப்துல் குத்தூன் ஹஸ் ஹசனி ஹசரத் அவர்களை இன்ஷா அல்லாஹ் அபு தாஹிர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவம் செய்வார்கள். அல்லாஹு அக்பர். ஜாஃபர் ஜாஃபர் இல்லையா? அடுத்ததாக உளுந்தூர்பேட்டை வட்டார ஜமாத் பொருளாளர் ஏ அபு தாஹிர் ஹசரத் அவர்களை பாஷா ஹசரத் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போதி கௌரவம் செய்வார்கள். நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர். அடுத்து
அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் செயலாளர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எம் ஏ இக்ராமுல்லா பாக்கவி ஹசரத் அவர்களை சங்கராபுரம் வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் சங் காசிம் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார். அடுத்தபடியாக
கராத் ஓதிய ஹமீதுல்லா மசாஹிர் ஹசரத் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சௌபான் ஹசரத் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போதி கௌரவம் செய்வார்கள்.
அடுத்ததாக வரவேற்பு நிகழ்த்திய மன்சூர் அகமது மிஸ்பாஹி ஹசரத் அவர்களுக்கு மாவட்டத்தினுடைய காசி அக்பர் அலி ஹசரத் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக கள்ளக்குறிச்சி வட்டார ஜமாத் சபை தலைவர் எம் லுக்மான் அலி பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அபூபக்கர் ஹசரத் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக சிறப்பு அழைப்பாளராக இந்த விழாவிற்கு அழைக்கப்பட்டிருக்கிற நமது மாவட்டத்தின் காசி அக்பர் அலி பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் மன்சூர் ஹசரத் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள். நாரே தக்பீர். நன்றி. அடுத்ததாக நன்றியுரை நிகழ்த்த இருக்கிற சையத் பாஷா அன்வாரி ஹசரத் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஷாரியா ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக நமது மாவட்ட சபையினுடைய முன்னாள் தலைவர் அபூபக்கர் ஹசரத் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நமது வட்டாரத்தினுடைய பொருளாளர் குத்தூஸ் ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள்.
அடுத்தது
நாரே தக்பீர்.
கிட்டத்தட்ட நாற்பது பள்ளிகள், அந்த நாற்பது பள்ளி ஜமாத்தார்களுக்கு ஜமாத்துல் உலமா சார்பாக ஒவ்வொரு பள்ளிக்கு ஒரு நபர் விதமாக டவால் அணிவித்து கௌரவிக்கப்படுவார்கள். முதல் முதலில் டவுன் ஜாமியா மஸ்ஜித் ஜமாத்து சார்பாக லியாகத் அலி ஹசரத் லியாகத் அலி நாட்டாளர்களுக்கு ஜமாத்துல் உலமா சார்பாக பொன்னாடை புடத்து கௌரவிப்பார். ஏய் பாஷா ஹசரத் உठा दो जी ए दाल லியாகத் அலி லுக்மான் அலி அவர்கள் கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக மக்கா மஸ்ஜித் S A I S Kader Basha அவர்களுக்கு பொன்னாடை பொன்னாடத்து கௌரவிக்கப்படுவார்கள். அடுத்தபடியாக மதீனா மஸ்ஜித் முத்துவல்லி ஷாஜா சாஹிப் அவர்களுக்கு இக்ராமுல்லா ஹசரத் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுவார்கள். அடுத்தபடியாக மஸ்ஜிதுன் நபவி செயலாளர் மீரா ஷா அவர்களுக்கு இக்ராமுல்லா ஹசரத் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுவார்கள்.
ஆயினிக்கு ஆயினி
மஸ்ஜிது நபி யாசின் பை
போயிட்டார், அவருக்கு பதில் நம்ம போட்டு டாலர் போடலாம்.
வந்துட்டார் வந்துட்டார்.
அடுத்தபடியாக மஸ்ஜித் உஸ்மான் முடிஞ்சிச்சு. மஸ்ஜித் நூர் பூட்டை முத்தலியவர்களுக்கு இங்க இருக்கா பாருங்க, இக்ராமுல்லா ஹசரத் அவர்கள் கௌரவிக்கப்படுவார்கள். ஜாஃபரி நாட்டாரர்களுக்கு. அடுத்தபடியாக மஸ்ஜிதே முகமதியா மஸ்ஜித் பழைய பாலப்பட்டு ரஷீத் கான் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுவார்கள். அடுத்தபடியாக வடசேமபாளையம் அர் ரஹ்மானியா மஸ்ஜித்லேருந்து முத்தலி பீர்பாய் அவர்களுக்கு. மஸ்ஜித் ஆஜம் தேவா பாண்டலம் ஜாபீர் பாய் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து குலாம் அலி ஹதரத். மானக்கார சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் முத்துவல்லி நஜ்முத்தீன் சாஹிப் இல்லையா? முகமதியா மஸ்ஜித் வட சிறுவல்லூர் காசிம் ஹதரத் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுவார்கள். மஸ்ஜித் நூர் ராமராஜபுரம் முத்துவல்லி, ராமராஜபுரம் முத்துவல்லி. அடுத்தபடியாக ஜாமியா மஸ்ஜித் மூரார்பாளையம் சோழம்பட்டு சுன்னத் ஜமாத் ஃபாரூக் பாய் அவர்களுக்கு. அவர் வரல. மஸ்ஜித் ஹிதாயத்துல் இஸ்லாம் தாமடிப்பட்டு, பிஸ்மில்லா மஸ்ஜித் புத்தந்தூர், மதீனா மஸ்ஜித் எஸ் we Palayam, Bismillah Masjid Mallapuram Shukur Sahib அவர்களுக்கு. ஹக்குல் யகீன் சுன்னத் ஜமாத் மஸ்ஜித் எல்லன்பட்டி முத்துவல்லி, ஜும்மா மஸ்ஜித் பவுஞ்சிப்பட்டு முத்துவல்லி. எங்க இருக்காங்க? எங்க பாருங்க. ஜாமியா மஸ்ஜித் புத்தராம்பட்டு நாரே தக்பீர். அன்வர் ஜாமியா மஸ்ஜித் புதுப்பேட்டை, மஸ்ஜித் அக்ஸா ராத்தநல்லூர்,
சார் ராஜ் சீக்கிரம் வாங்க.
ஜாமியா மஸ்ஜித் வடபொம்பரிப்பி, ஜாமியா மஸ்ஜித் வட கீரனூர், மஸ்ஜித் இப்ராஹிம் நத்தம், மஸ்ஜித் ரஹ்மானி மேல் சிலுவர்லூர் கூட்டோடு பாஷாபாய், ஜாமியா மஸ்ஜித் மேல் சிலுவர்லூர், மதீனா மஸ்ஜித் உலகலப்பாடி, சீக்கிரமா வந்தா நல்லா இருக்கும். ஜாமியா மஸ்ஜித் மங்களம் தக்கா, மங்களம் தக்கா, பிஸ்மில்லா மஸ்ஜித் கொல்லியர் தக்கா, அல் மதீனா மஸ்ஜித் பகண்டே கோட் ரோட், ஜாமியா மஸ்ஜித் சிறுபனியூர் தக்கா, சுன்னத் ஜமாத் மஸ்ஜித் சிறுபனியூர் தக்கா, மதீனா மஸ்ஜித் மூங்கில் துறைப்பட்டு, ஜாமியா மஸ்ஜித் மூங்கில் துறைப்பட்டு, மஸ்ஜித் நூர் மணலூர்பேட்டை, ஜாமியா மஸ்ஜித் பிரம்மகுண்டம், அல் அமீன் மஸ்ஜித் மணலூர். முத்தலிமார்கள் வந்திருந்த மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக ஷஃபீகுல் உம்மத் மதர்சாவுடைய தலைவர் ஷம்சுத்தீன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அப்துல் ரசாக் பாய் மணலூர்பேட்டை. முடிஞ்சிச்சு. இவர் ஷம்சுத்தீன் வந்து. அடுத்தபடியாக பேசுங்க.